வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் திருப்புகழ். தொந்தி சரிய மயிரே வெளிற நிரை தந்த மசைய முதுகே வளைய இதழ் தொங்க ஒருகை தடிமேல் வர மகளிர் நகையாடி. தொந்தி சரிய மயிரே வெளிற நிரை தந்த மசைய முதுகே வளைய இதழ் தொங்க ஒருகை தடிமேல் வர மகளிர் நகையாடி. தொண்டு கிழவன் இவன் ஆரென இருமல் கிண்கிணென முன்னுரையே குளற விழி தொஞ்சு குருடுபடவே செவிடுபடு செவியாகி. தொண்டு கிழவன் இவன் ஆரென இருமல் கிண்கிணென முன்னுரையே குளற விழி தொஞ்சு குருடுபடவே செவிடுபடு செவியாகி. வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனுமே உறவே தனையும் இளமைந்தருடைமை கடனே தெனமுடுக துயர் மேவி. வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனுமே உறவே தனையும் இளமைந்தருடைமை கடனே தெனமுடுக துயர் மேவி. மங்கை அழுது விழவே யமபடர்கள் நின்று சருவ மலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வர வேணும். மங்கை அழுது விழவே யமபடர்கள் நின்று சருவ மலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வர வேணும். எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என்கண் வருக எனதாருயிர் வருக அபிராமா. எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என்கண் வருக எனதாருயிர் வருக அபிராமா. இங்கு வருக அரசே வருக முலை உண்க வருக மலர் சூடிட வருக என்று பரிவினொடு கோசலை புகல வருமாயின். இங்கு வருக அரசே வருக முலை உண்க வருக மலர் சூடிட வருக என்று பரிவினொடு கோசலை புகல வருமாயின். சிந்தை மகிழு மருகா குறவர் இளவஞ்சி மருவும் அழகா அமரர் சிறை சிந்த அசுரர் கிளை வேரொடு மடிய அடுதீரா. சிந்தை மகிழு மருகா குறவர் இளவஞ்சி மருவும் அழகா அமரர் சிறை சிந்த அசுரர் கிளை வேரொடு மடிய அடுதீரா. திங்களரவு நதி சூடிய பரமரு தந்த குமர அலையே கரை பொருத செந்தில் நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. திங்களரவு நதி சூடிய பரமரு தந்த குமர அலையே கரை பொருத செந்தில் நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. செந்தில் நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. செந்தில் நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.